நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ சொத்தும் வேணாம், ஒண்ணும் வேணாம் அப்படின்ற மாரி முடிவு பண்ணி, கம்பெனிலேருந்து சொத்து வரைக்கும் எல்லா டாக்குமெண்ட்டையுமே கொடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து இப்போ போட ஆரம்பிச்சுறாங்க. இந்த அஞ்சலி கிடைச்சா போதும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அள்ளி வச்சுக்கிறா. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகே கௌதம் கிட்டயும், இலக்கியா கிட்டயும் தனியா பேசுறதுக்காக வராங்க. எனக்கு இங்க என்ன நடக்குதுன்னே புரியல. நீங்க நல்லவங்களா? கெட்டவங்களா? அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்கும்போது, இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு, "இங்க பாரு கார்த்திக், நீ அஞ்சலிய முழுசா நம்பு. நான் வேணான்னு சொல்லிட்டு வந்து சொல்லல. அவ உன் பொண்டாட்டி. ஆனா அவ பழைய மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீட்ட வந்து ரெண்டு துண்டாக்கணும் அப்படின்னும், அதே மாதிரி உன்னை ஏமாத்தணும்னு சொல்லிட்டு பல வேலைகள் செஞ்சுகிட்டு இருக்கா." அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, "இங்க பாருங்க அண்ணி, என் பொண்டாட்டிய மட்டும் த தப்பா பேசாதீங்க." அப்படின்ற மாரி சொன்னோனே, "இப்ப என்ன கார்த்திக், உனக்கு நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, இவ ஃப்ராட் பண்ணா அப்படின்றத நான் நிரூபிக்கிறேன். அதாவது இப்ப நடந்துச்சு இல்லையா? என் குடும்பத்தில இருக்க என் தம்பியும், அம்மாவும் இருந்துட்டு ரெண்டு லட்சம் ரூபாவ திருடுனாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் இவளும் சேர்த்து நாடகம் போட்டாங்க இல்லையா? அது எல்லாத்தையுமே நான் நிரூபிக்கிறேன்." அப்படின்ற மாரி சொல்றாங்க. ஒரு பக்கம் அஞ்சலிய அவங்க அம்மா வீட்டுக்கு போக வச்சு, அங்க வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா மட்டும் முதல்ல தனியா போய் பேசுறாங்க. அப்போ நம்ம கௌதமும், கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, வெளிய நின்னு இவங்க பேசுறத கேட்டுட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலி அவ வாயாலேயே ஒத்துக்கிறா. ஆமா நாங்க ஃப்ராடு தான் பண்ணோம். நாங்க வந்து பார்த்தீங்கன்னா, உங்க அம்மாவ வந்து அசிங்கப்படுத்துறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணோம் அப்படின்ற மாரி சொல்லி, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கார்த்திக்கு புரிய வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.